மற்றவர்களுக்கு பலியாக மாறாதே. இது மிகுந்த எச்சரிக்கையான பதிவு. இதை செய்யும் போது பயப்படணும். பயப்படாம இதை செஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு துன்பம் பின் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்க விருப்பம் என்னவோ அதுவே கடவுள் விருப்பமா மாறப்போகுது. உங்க விருப்பம் எப்படிப்பட்டதா இருக்கணும் அதுவே பலருக்கு தெரியல. எப்படிப்பட்டதா இருந்தா கடவுள் உங்களை வாழ வைப்பாரு, அதுதான் இதுல நாம பேசியிருக்கோம். பல விஷயமான நன்மைகள் அத்தனையும் இங்க தடை. உலகம் கொடுக்கக்கூடிய இன்பத்துல மூழ்கி இருக்கிற உங்களுக்கு இனி இன்பமே கிடைக்காம கடவுள் செஞ்சிடுவார். கோபுரத்துல உட்கார வச்சிருக்காரு. ஏதாவது ஒரு சோதனையை அவர் கொடுப்பாரு. அந்த சோதனையில பாஸ் ஆயிட்டா அங்க இருக்கலாம். ஃபெயில் ஆயிட்டோம் அப்படின்னா நேரா குப்பையில வந்து விழுந்துடுவோம். பல பேரோட வாழ்க்கைய அன்பே சாய் மாத்தி இருக்குது. எப்படிலாம் வாழக்கூடாது அப்படின்றதையும் இதுல நாம சொல்லியிருக்கோம். வாழ்க்கை உங்க பக்கம். நீங்க நினைச்சா இதை சொர்க்கமாக்கிக்கலாம், இல்லைன்னா நரக வாழ்க்கை தொடர்கதையாக மாறிவிடும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, மனசாட்சியின்படி வாழ்க்கை வாழ வேண்டும்.
பிறருக்கு துன்பம் தராத வாழ்க்கையும் மற்றவங்களுடைய பொருள் மேல ஆசைப்படாத ஒரு வாழ்க்கையும் வாழும்போது கடவுள் உங்களை நூறு சதவீதம் ஆசீர்வதிக்கப்படுகிறார். நூறு சதவீதம் நல்ல செயல்களை மட்டும் செய்யவும் வைக்கிறாரு. அதை எல்லாத்தையும் நம் கண்களுக்கு முன்னாடி கொண்டு வரவும் செய்கிறாரு. பல கஷ்டங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க வந்தாலும் நீங்க மனசாட்சியின்படி வாழ்றீங்களான்றத பார்க்கிறாரு. உங்களுக்கு திடீர்னு நீங்க நினைச்ச விஷயங்கள்லாம் நடக்குது, அது தப்பான விஷயங்களா இருக்குதுன்னா எச்சரிக்கையா இருக்கணும். அந்த இடத்துல உங்களை அவர் சோதிக்கிறார்னு அர்த்தம். உங்களை ஒரு கோபுரத்துல உட்கார வச்சிருக்கிறது தகுதியானதா தான் இருக்குமான்னு அவர் ஆயிரம் தடவை இல்லை கோடி தடவை யோசிக்கிறார். அவரே யோசிக்கிறார். அதுக்கு தகுதியான மனுஷனா இருந்தா உங்களை உட்கார வைக்கிறாரு, இல்லைன்னா உட்கார வச்சையும் சோதனையையும் ஏற்படுத்துறாரு. நான் எந்த ஒரு பதிவு சொன்னாலும் அதுக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கும்ல. ஏன்னா ஒரு சாய்ராமோட வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயம் அற்புதம் நடந்துச்சு. கடவுள் கோபுரத்துல உட்கார வச்சு அழகு பார்த்தாரு. கோபுரத்துல உட்கார வச்ச உடனே அந்த சாய்ராமுக்கு கீழ்த்தரமான செயல்களை செய்ய ஆரம்பிச்சிட்டார். இப்ப கீழ்த்தரமான செயல்களை செய்ய ஆரம்பிச்ச உடனே அந்த கோபுரத்துல இருந்து ஒரு ஒரு படிக்கட்டா இறங்கி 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 எங்க கோபுரத்துக்கு கீழே என்ன இருக்கும், ஒரு பெரிய குப்பை இருந்தது, அந்த குப்பையில வந்தாச்சு. இன்னைக்கு கண்ணீர் விட்டு அழுதார். பல வருஷத்துக்கு முன்னாடி நான் இருந்த இடம் அப்படி, ஆனா இன்னைக்கோ நான் விழுந்த இடம் இப்படி. அப்பதான் அவங்க லைஃப்ல அவங்க பண்ண தப்புகளை சொல்லும்போது எனக்கே தலை சுத்திடுச்சு. மனுஷனுடைய ஆசைகள் வந்து ஃபுல்லா வந்து தீர்க்கல, அது எங்கேயோ ஒழிஞ்சுக்கிட்டு இருக்குது, மறைஞ்சுக்கிட்டு இருக்குது. அது எப்ப வேணாலும் வெளிவரும். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் அன்பே சாய் பதிவுல, உங்க கர்மா இன்னும் முடியல, அது கடவுளுடைய பலம் இருக்கிறதால அது எங்கேயோ போய் மறைஞ்சு இருக்குது. ஸோ எப்ப வேணாலும் ஒரு தாக்குதலை அது கொடுக்கும். அப்போ அந்த தாக்குதல் வந்துருச்சுன்னா நீங்க செதறிடுவீங்க, ரைட்? செதறிடுவீங்க. மெல்ல மெல்ல படிக்கட்டுல போறோம், உக்காடுறோம். உக்காந்த உடனே நம்ம நினைக்கிறோம் இனி கீழே வரமாட்டோம். அப்ப ஏறி வந்த படிக்கட்டை நீங்க மறந்துட்டீங்க.
நம்ம எப்படி ஏறி வந்தோம்? ஒரு ஒரு துன்பத்தையும் ஒவ்வொரு பாவத்தை செஞ்சதால பெற்றதுன்னு நினைச்சோம். அந்த துன்பத்தை கழுவ புண்ணியத்தை செஞ்சோம். புண்ணியத்தை செஞ்சு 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 அந்த இடத்துல வந்து உக்காந்தோம். நாலு பேருக்கு காட்சி அளித்தோம். ஆனா இன்னைக்கு கீழே இறங்கி விழுந்து ஒரு குப்பையில சேத்தோட சேர மாறிட்டோம். அதனாலதான் சொல்ற, பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தோட சம்பளம் மரணம். அப்ப பாவம் செய்ய தூண்டும், அதுதான் நம்முடைய ஆசை. ஆசையே துன்பத்திற்கு காரணம். இது கேட்காதவங்களும் இல்லை, சொல்லாதவங்களும் இல்லை. சிற்றின்பத்துல உன் மனதை கொண்டு போகாத. சிற்றின்பன்றது என்ன? இந்த உலகம் கொடுக்கக்கூடிய இன்பம். இந்த உலகம் கொடுக்கக்கூடிய இன்பம் பெருசுன்னு இப்ப நீ நினைக்கலாம். ஆனா இந்த உலகம் கொடுத்த துன்பம், இந்த இன்பம் மாறி துன்பமா மாறும்போதுதான் தெரியும் எவ்வளவு பெரிய துன்பத்தை நாம இப்ப சந்திச்சுக்கிட்டு இருக்கோமே. இதுக்கு காரணம் நாம அன்னைக்கு இன்பத்தை மட்டும் நினைச்சதால. குடிச்சவன் நல்லா குடிக்கிறான், நல்லா குடிக்கிறான், அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். உலகத்துல ஹாப்பியஸ்ட் பர்சனா அவன் திங்க் பண்றான். எப்பெல்லாம் மனசு சோர்ந்து போறானோ அப்பெல்லாம் குடிக்கிறான். அவனுக்கு என்ன நினைப்புனா, அவனுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் அவ தீர்த்துட்டான் அப்படின்னு அவ தப்பு கணக்கு போடுறான். இந்த குடிக்கிறதால கவலையை மறக்க நான் குடிக்கிறேன் அப்படின்னு நினைச்சு அவன் குடிக்கிறான். கடைசியில குடி குடி இல்லாம இவன் இல்லை, அந்த குடி இவனை அடிமைப்படுத்துது. அடுத்த ஃபிஃப்டி இயர்ஸ்க்குள்ளேயே உடம்புல அத்தனை உறுப்புகளும் டேமேஜ் ஆயிடுது. கல்லீரல் பாதிக்கப்படுது, நுரையீரல் பாதிக்கப்படுது, கிட்னி பாதிக்கப்படுது. குடியால ஒரு விஷயம் மட்டும் நடக்கல, உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளும் காலியாகுது. கடைசியா அழியிற உறுப்பு கல்லீரல். மற்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துடும். அது அது அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. ஆனா அது போயிடுச்சுன்னா மற்ற இடத்துல எங்கெங்கேயோ சில விஷயங்கள் நடந்திருக்குதுன்னு அர்த்தம். அப்போ கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. உலகம் கொடுக்கக்கூடிய இன்பம் பெருசுன்னு நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா அது உங்களை ஒரு பொத குழியில தள்ளுது. பொத குழியில நீங்க விழுந்துட்டீங்கன்னா உங்களை காப்பாற்ற ஒருவனும் வரமாட்டான். ஏன்னா அவன் கையை நீங்க பிடிச்சி இழுத்துருவீங்க, அவனும் அந்த புதைக்குழிக்குள்ள வந்துருவான். உதவிகள் கேட்டும் உங்களுக்கு உதவிகள் செய்யலைன்னா அதுக்கு காரணம் இது ஒண்ணுதானே.
அதையே நம்ம நினைக்கல. நமக்கு ஒரு பயமே இல்லாம போயிடுச்சு வாழ்க்கையில. பயமே இல்லை. ஆனா நீங்க பயப்படுறீங்க, ஆனா பாவம் செய்வதற்கு பயப்படல. இப்போ இந்த பயம் எப்படின்னா, வாழ்க்கை இப்படி போயிடுச்சேன்னு சொல்லி பயம். பாவத்துடைய கண்டினியூஷன் துன்பமா நிக்குது. இப்ப துன்பத்துல வாழும்போது பயப்படுறோம். அப்ப பாவம் செய்யும் போது நீ பயப்படாம இருந்தா இந்த துன்பம் உன் வாழ்க்கையில வந்திருக்காது. இது ஒரு ஆடியன்ஸ் மாதிரி போயிருக்கும். ஆனா எனக்கு துன்பமே உனக்கு பெரிய ரோல் பண்ணுது. ஒன்ன இது பிடிச்சி தள்ளுது. ஒரு மோசமான வழியில உன்னை பலி கொடுக்க தயாரா இருக்குது. உன்னை பலி கொடுக்குது. நம்மளை யாராவது பலி கொடுக்க முடியுமா? நாமளா போயிட்டு என்ன பலி கொடுங்கன்னு சொல்லி நாம கேட்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் இங்க இப்போ இந்த நொடி உங்க வாழ்க்கையில நடந்துக்கிட்டே இருக்குது, நடக்கவும் போகுது. நான் உங்களை பயத்துக்காக இதை பேசல, ஆனா பாவம் செய்வதற்கு கொஞ்சம் பயப்படுங்க. பாவம் செய்ய கொஞ்சம் பயப்படுங்க. இல்லைன்னா உங்க வாழ்க்கையில பெரிய அளவுல இழக்க வேண்டியது நிறைய வரும். இழந்துகிட்டே இருப்பீங்க, பெறுவது ஒண்ணுமே இருக்காது. பெற்றதுக்கும் இழந்ததுக்கும் வானத்துக்கும் பூமிக்கும் போல இருக்கும். பெற்றது என்னவோ பூமி கீழே இருக்கிற மாதிரி, இழந்தது என்னவோ வான பூமிக்கு வானத்தை தாண்டின மாதிரி. பூமின்றது கிட்ட நம்ம கால் வச்சிருக்கிறதா பூமி. ஆனா பெற்றது அது இழந்தது என்னன்னா வானம். அப்ப இதுக்கு அதுக்கு அந்த அளவு பாருங்க, எத்தனை ஒரு அளவு கையில வந்து அளந்தாலும் பத்தாது, அவ்வளவு இருக்குது வாழ்க்கையில. அவ்வளவு இழந்து போய் நிற்கிறோம். ஏன்னா ஒரு ஒரு பாவத்தை செய்யும் போதும் உனக்கு இது இழப்பு அப்படின்னு சொல்லி எழுதி வைக்க எழுதி வச்சாச்சு எழுதி வச்சாச்சு. அப்ப இதுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாம நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம் சில பாவத்தை. மனசாட்சிக்கு விரோதமா என்ன செஞ்சாலும் அது பாவ கணக்குல வந்து சேரும். உன்னுடைய சுயநலத்துக்காக மற்றவனை படுகொழியில தள்ளாத. அவனுடைய மனதை எண்ணிப்பார், அவனுடைய ஆன்மாவை எண்ணிப்பார், அவன் படக்கூடிய கஷ்டத்தை நினைச்சுப்பார். உன் சுயநலத்துக்காக நீ பயன்படுத்தாத. அப்போ ஒன்ன வேற ஒருத்த அதே சுயநலத்துக்காக பயன்படுத்துவான். உனக்கு அப்ப வலிக்கும்.
நாம் இப்படி பல பேரை சுயநலத்துக்காக பயன்படுத்தணுமே அப்படின்னு அன்னைக்கு நீ கண்ணீர் விடுவ. உனக்கு எதிர்காலத்துல கண்ணீர் விடாத ஒரு வாழ்க்கையை தான் நீ வாழணும்னு கடவுள் முடிவு பண்ணதுக்கு அப்புறமும் கூட ஏன் உனக்கு இவ்வளவு குழப்பம்? ஏன் பாவம் செய்யறதுல இவ்வளவு தீவிரமா நீ தேடிக்கிட்டு இருக்க? கடவுள் உனக்கு கொடுக்க வேண்டியதை தெளிவா கொடுப்பாரு. அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சா பாவத்தை செய்யறத அடியோட விட்டுடு. கடவுள் எச்சரிச்சுக்கிட்டே இருப்பாரு. எச்சரிக்கை இங்க ஜாஸ்தி. ஆனா அது நமக்கு புரியல, அது எச்சரிக்கையா எடுத்துக்கல, அதை நம்ம கேஷுவலா எடுக்கிறோம். ஒரு சுகர் வந்த பேஷண்ட்டுக்கிட்ட டாக்டர் சொல்றாங்க, சர்க்கரை சாப்பிடாத, சில்லி ஜாங்கிரி சாப்பிடாத, லட்டு சாப்பிடாத, சர்க்கரை பொங்கல் சாப்பிடாத. ஆனா நாம் என்ன சொல்றோம், இது சாமிக்கு படைச்ச பிரசாதம், சாப்பிட்டா என்ன அப்படின்னு அதிகமா சாப்பிட்றோம். அன்னைக்கு ஈவினிங்கே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறோம், தலை சுத்துது, அளவுக்கு மீறி சாப்பிட்ற சுகர். ஒரு நாள் சாப்பிட்டா என்னன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா என்னைக்கோ ஒரு நாள் சாக போறோமேன்னு அது நம்ம நினைக்கல. அதாவது இறப்பு இயற்கையா இருந்தா நோ ப்ராப்ளம், ஆனா நோயா இருந்து சாகக்கூடாது. அதுதான் ஒவ்வொருத்தவங்க பிரார்த்தனையா இருக்கணும். நோயால சாகக்கூடாது. சர்க்கரை அதிகமாகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதுக்கப்புறம் வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் பலனளிக்காம சாகக்கூடாது. கடவுள் உன்னை எப்படி படைச்சான்? நோயும் நொடியுமா படைச்சானா? வாழ்வதில் எப்படி வாழ்றதுன்னு தெரியாம கண்டபடி வாழ்ந்து இன்னைக்கு உடம்புல நோய் பெருகி நிற்குது. கடவுள் மன்னிக்க மாட்டாரு, சத்தியமா கடவுள் மன்னிக்க மாட்டாரு. அப்போ நமக்கு இப்போ ஒரு பிபி இருக்கா, சுகர் இருக்கு, இருந்துடா இருந்துட்டு போகுது. ஆனா தட்ஸை மெயின்டைன் பண்ணணும். என்ன நம்பர்ஸ்ல டாக்டர்ஸ் இருக்கணும்னு சொல்றாங்களோ அந்த நம்பரை மெயின்டைன் பண்ணணும். சாப்பிட்றது தப்பு, சாப்பிட்றது பாவம், என் உடலுக்கு இதை சாப்பிட்டா என் உடம்பு கஷ்டப்படும். நீங்க வேற, உங்க உடம்பு வேற பாருங்க. நீங்க வேற, உங்க மனசு வேற பாருங்க. நீங்க உடலும் இல்லை, உள்ளமும் இல்லை. அப்ப நீங்க யாரு? You are ஆன்மா. ஆன்மாவா நின்னு பார்க்கணும். உடம்புக்கு என்ன தேவை, என்ன தேவையில்லை, தேவையில்லாததை சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி மனசு எதை வச்சு போகுது? அநியாயத்தை நினைச்சு போகுதா? போகக்கூடாது. You control yourself, control yourself. உனக்கு கண்ட்ரோலே இல்லையே.
உனக்கு கண்ட்ரோலே இல்லை. கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிற, ஆனால் கண்ட்ரோல் பண்ண முடியல. கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா ஆபத்துன்னு தெரிஞ்சும் கண்ட்ரோல் பண்ணாமல் வச்சிருக்கிறியே, இதுதான் நம்ம கேள்வி. ஸோ நம்ம அறிவாளியா முட்டாளான்னு பார்த்தா உலகத்தில் ஒன்னா நம்பர் முட்டாளா நாம இருக்கிறோம். சில பேருக்கு தெரியல அவன் இருக்கிறான், தப்பு இல்லை. ஆனால் சில பேருக்கு தெரிஞ்சும் நம்ம அப்படி இருக்கிறோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு பெரிய முட்டாளா இருக்கிறோம் அப்படின்றத மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்களேன். நம்ம மேல ஒரு கோபம் வருங்க. அந்த கோபம் வெறுப்பா மாறக்கூடாது. அந்த கோபம் வாழணுன்ற ஆர்வத்தை கொடுக்கணும். கோபம் வாழணுன்ற ஆர்வத்தை கொடுக்கணும். ஒரு மனுஷனை தப்பா பார்க்கறது, தப்பா பேசுறது, இது எதுவுமே இருக்கக்கூடாது. இங்க எல்லாமே கம்ப்ளீட் கிளீனா இருக்கணும். Complete clean, mister clean, mister white, mister purity. இதுக்கு நாம சொந்தக்காரரா இருக்கிறோமா? அப்படி சொந்தக்காரரா இருந்தா நம்ம எத்தனை மதிப்பெண் நமக்கு கொடுக்க முடியும்? நூத்துக்கு நூத்துக்கு தொண்ணூறு கொடுக்க முடியுமா? சிறப்பு. நூத்துக்கு பத்து கொடுக்க முடியுமா? கேவலம். சரி, கேவலமா இருக்குதே, நம்ம இப்படிதானா? அது இன்னும் கேவலம். கடவுள் உனக்கு மார்க்கை கொடுக்குறாரு, பத்து சதவீதம் தான் நீ ஒழுக்கத்துல இருக்க அப்படின்னா நம்ம வெக்கப்படணும், தலை குனியணும். அடுத்தது பத்து சதவீதத்தை இருபது சதவீதமா மாத்தணும். பத்தை எட்டா மாத்தினா நம்மளை விட அயோக்கியம் யாருமே இல்லை. ஸோ நம்ம mister clean, mister clean, mister கிளீனா புரியுதா உங்களுக்கு? சுத்தமானவனா இருக்கணும். மன சுத்தம், உடல் சுத்தம். இதுல ரெண்டு சுத்தத்துல எது பெஸ்ட் அப்படின்னா மன சுத்தம். உடல் சுத்தம் தூக்கி போடுங்க, ஆனா மனசு சுத்தமா இருக்கணும். ஒரு நாள் குளிக்கலனாலும் உடம்பு உடம்புல நாத்தம் வந்துடும். ஆனா மனசு புது புது எண்ணங்களை வச்சாதான், இல்லைன்னா நொடிக்கு நொடி அது நார ஆரம்பிச்சிடும். நார ஆரம்பிச்சா புழு வரும். நம்ம மனசை என்னைக்குமே அவ்வளோ மோசமா வச்சுக்க கூடாது, மோசமா வச்சுக்க கூடாது. அப்ப நம்ம மனசு எப்படி இருக்கணும்? கடவுள் வந்து தங்கக்கூடிய ஒரு விருப்பப்பட்ட ஒரு இடமா அந்த மனது இருக்கணும். அப்படி இருந்தாதான் இங்க சிறப்பு. அப்படி இல்லைன்னா அத்தனையும் வேஸ்ட்டு. ஸோ உங்களுக்குள்ள கேள்விகள் லட்சம் எழுப்புங்களேன். ஏன் எழுப்ப மாட்டேன்றீங்க? பயமா? சில பேர் சொல்லுவாங்க, இல்லை எனக்கு சில பிரச்சனைகளை ரிப்பீட் பண்ணும்போது எனக்கு ஃபீல் ஆகுது, ஃபியர் ஆகுது. என்ன ஃபீல் என்ன ஃபியர்னு தெரியல. ஸோ இந்த ஃபீல் ஆயிடுச்சுன்னா, ஃபியர் ஆயிடுச்சுன்னா நீங்கள் பண்ண தப்புக்கு தண்டனை இல்லைன்னு ஆயிடுமா?
உங்களை யோசிக்க வைக்காத சில விஷயங்கள்னா, நீங்க யோசிக்கிறதுக்கு ஏன் நேரத்தையும் சிந்திக்கிறதுக்கு ஏன் நேரத்தையும் அதன்படி செயல்படுத்துவதற்கு ஏன் ஒரு நேரத்தையும் ஒதுக்கல? அப்ப தெரியுதா உங்களுக்கு? இதுலயே இருக்கணும், இதுலயே நடக்கணும், இப்படியே வாழணும், அந்த தாட்டு தான் இருக்குதே தவிர இதை தாண்டி வெளியில வரணுன்ற தாட்டு இல்லையே. இதை தாண்டி வரணுன்ற தாட் இருந்துருச்சுன்னா என்னைக்கோ நாம இன்னும் கிளியர் மிஸ்டர் கிளீனா கிளீனா இருப்போம். பியூரிட்டி. ஸோ பியூரிட்டின்றது நம்ம சொல்றோம். அதை சொல்லும் போதே பாருங்க, ஒரு வெளிச்சம், ஒரு ஒரு ரம்மியமான ஒரு சவுண்டு, சொல்லும் போதே ஒரு பாசிட்டிவ் வைப்பு, உங்க முகத்துல என்னைக்கும் ஒரு புன்னகை, பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு. நீங்க நடக்கிற நடையில அவ்வளவு ஒரு தெளிவு, நீங்க பேசக்கூடிய பேச்சில அவ்வளவு ஒரு தெளிவு, நீங்க செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையும் கொள்ளை அடிக்குது. எவ்வளவு அருமையா, எவ்வளவு பொறுப்பா சாப்பிட்றதும் ரொம்ப அமைதியான சாப்பாடு, உறக்கம், அந்த உறங்கும் போது முகத்துல இருக்கக்கூடிய அந்த தேஜஸ், நீங்க இதெல்லாம் நடக்காதா என்ன? நடக்கவே நடக்காதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதாவது எத்தனை பர்சன்டேஜ் திரும்ப நடக்காதுன்னு நினைக்கிறீங்க? ஆயிரம் மடங்கு நடக்கவே நடக்காத முடிவு பண்ணீங்க. நிறைய பேர் முகத்துல தேஜஸே இல்லை, என்னமோ ஒரு வெறுப்பு, வாழ்ந்தே ஆகணுன்ற ஒரு கடுப்பு, இதுக்குள்ள டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஜஸ்ட் வெளியில வாங்கல, நாலு செவத்துக்குள்ள இருந்த ஜஸ்ட் வேர்ல்டை பாருங்க. எவ்வளவு அன்பானவர்கள், எவ்வளவு அடக்கமானவர்கள், எவ்வளவு குணத்துல சிறந்தவர்கள் இருக்கிறாங்கன்னு தெரியுமா? எக்கச்சக்கமான மனிதர்கள் கண்ணுக்கு காட்சி அளிக்கல. நிறை குடமோ ததும்பாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எக்கச்சக்கமான நல்ல எண்ணங்கள் கொண்டவர்கள் தங்களை வெளிப்படுத்திக்கிறது இல்லை, வெளிப்படுத்திக்கவும் மாட்டார்கள். தான் இப்படிப்பட்டவங்க, தான் அப்படிப்பட்டவங்க, தன்னால எதையும் செய்ய முடியும், தனக்கு ஒரு பெரிய மாந்திரிகம் இருக்கு, தனக்கு ஒரு பெரிய ஒரு மாயாஜாலம் இருக்கு, நான் அப்படி நான் இப்படி. நல்ல மனிதர்கள், கடவுளுடைய அன்பு குழந்தைகள், கடவுளுடைய அன்பு தேவ தூதுவர்கள் தன்னை ஒரு இடத்திலையும் இணைத்து கொள்ள மாட்டார்கள். யார் என்ன எதிர்ப்பு பேசினாலும் அவங்க முகத்துல ஒரு சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும்.
இந்த நிலைக்கு நாம வரணும். அந்த நிலையில நீங்க இருந்து யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷமான தருணத்தை விட்டு விலகி நின்றுட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த நாம புரிஞ்சுக்கலாம். ஸோ வாழ்க்கைன்றது சூப்பர் செம. அதுலேயும் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய வாழ்க்கை ஒரு அருமையான அற்புதமான ஒரு பூந்தோட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அந்த பூந்தோட்டத்துக்குள்ள போனாவே அத்தனை பூக்களோட வாசனைகள். இந்த மாதிரி தான் வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு ஒவ்வொரு மனுஷனும் நினைச்சிட்டா சாயப்பா உங்களை வாழ வைப்பார்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.